हर शङ्कर शिव जय शङ्कर शिव शिव शङ्कर शिव शङ्कर शिवा हर शङ्कर शिव जय शङ्कर शिव शिव शङ्कर शिव शङ्कर शिवा अण्णामलैवलरुणाचलमिन् शिवनीलयो शङ्कर शिवा அன்பே சிவமென அவனியும் நலம் பெற அவதரித்தாய் நீ சங்கர சிவா அன்னையும் தந்தையும் ஆகிய ம கருள் நீயே சங்கர சிவா அகங்காரம் எனும் அகந்தையை நீக்கிய அருள் விளக்கேற்றிடும் சங்கர சிவா கலீனில் மறுமுறை தோன்றிய சங்கர சிவா ஆதி சங்கரர் என முன் ஒரு தரம் தோன்றிய தெய்வம் நீ சங்கர சிவா இவ்வுலகிற்கே ஒரு நீ இருந்திட வந்தாய் சங்கர சிவா இங்கி அறியா பேதையர் தமக்கே எங்க நம் உரைப்பேன் சங்கர சிவா உலக குருவென உணர்ந்த வருளத்தினில் உண்மையாய் உரைவாய் சங்கர சிவா ஊற்றிடும் அமுதென உனை நினைப்பவருளம் ஊறிடுவாய் நே சங்கர சிவாம் எம் துயரெல்லாம் முன் பதம் கண்டால் எங்கோ போகுது சங்கர சிவா ஏதிர புவனமும் படைத்தும் காத்தும் அழித்தும் ஆழ்வாய் சங்கர சிவா ஐயன் நீ என அறுபத்து மூவரும் அழகாய்படின சங்கர சிவா ஒன்பது கோணமும் மேவிடும் சக்தியின் ஒரு பாகம் நீ சங்கர சிவா ும் ஒரு பொருள் நாங்கள் சங்கர சிவாம் அவ்வை போற்றிடும் கணபதி முருகனின் அப்பணும் நீயே சங்கர சிவா கண்ணுள் மணியாய் என்னுள் இருந்துமே காத்திடுவாய் நீ சங்கர சிவா காண்பருளத்தே கவலையை மாற்றும் கடை கண் கண்டோம் சங்கர சிவா கிரியெனத் தோன்றும் அருணையில் வாழும் கருணை தெய்வமே சங்கர சிவா கீதையின் நாயகன் மாதவன் சோதரி நாதனும் நீயே சங்கர சிவாம் குருமுகம் காண குருவெனவாகி குரு தெய்வம்மா நாய் சங்கர சிவா கூற்றுவன் வந்தமை கூப்பிடும் போது காத்திடும் கூத்த சங்கர சிவா கெட்டவன் இவனின நதருள் கொட்டினி காத்தருள் சங்கர சிவா கேட்டிடும் மண் பர்தம் கூறையினை கேட்டுமே கேட்டவாறருள் புரி சங்கர சிவா கை நாள்பயமே தந்து நீ நிற்பதால் கவலைகள் ஓடிடும் சங்கர சிவா கொண்டிடும் அன்பினால் கண்டுனை பாடுவார் காண்பது சொர்க்கமே சங்கர சிவா கோவிலில் கண்டிடும் மூர்த்தியில் உண்ணருள் கோளமே காண்கிறோம் சங்கர சிவா கௌமாரத் தொடு வைணவர் சாத்தரும் சைவரும் போற்றும் சங்கர சிவா சங்கர குருவென இருமுறை தோன்றிய சர்வேஸ்வரன் நீ சங்கர சிவா சாற்றிடும் மந்திர பொருளாய் விளங்கிடும் சச்சிவ சுந்தர சங்கர சிவா சிவமயமான உன் சுயதர்சனமதில் சிவமயமானோம் சங்கர சிவா சீற்றமும் ஏற்றமும் இல்லா சீரிய ஜோதினே சங்கர சிவா சுந்தரன் பாடிய தேவாரம் புகழ் சுந்தரன் நீயே ஏ சங்கர சிவா சூரியன் சந்திரனின் நிறுவிழியன ஜொலித்திட கண்டோம் சங்கர சிவா செண்பகமாலையும் கொன்றையும் சூடும் சிவபெருமானே சங்கர சிவா அடைந்து சார்ந்தவர் துயரை சேராதொழிப்பாய் சங்கர சிவா சைவமம் சமயம் தழித்திட தெய்வமாய் தோன்றிய சங்கர சிவா சொந்தமும் பந்தமும் பாசமும் அகற்றியுன் சிந்தனை தந்திடு சங்கர சிவா சோர்வில மனமும் தாழ்வில வாழ்வும் தந்தருள் புரிவாய் சங்கர சிவா சௌரியமாக உன் பக்தரை வைத்திட செய்வது கடன் சங்கர சிவா ஞமலியில் சகலமும் நீயே ஏன்றுனை சரணடைந்துள்ளோம் சங்கர சிவா ஞானமும் தந்தபிமானமும் தந்து மெஞ்ஞானமும் தந்திடு சங்கர சிவா தத்துவ பொருளாம் சத்திய சிவமுன் தீள்ோம் சங்கர சிவா நானினும் மகந்தை தன்னையே அகற்றியும் தன்னுடன் அனைத்திடு சங்கர சிவா தில்லையுட்குத்த நாய் திகண்டிடும் நின்னையில் தன்னிலே மூழ்கினோம் சங்கர சிவா தீமைகள் யாவையும் நீக்கிய எம்மையும் தன்னழி சேர்த்திடு சங்கர சிவா துன்பமும் இன்பமும் இல்ல நாய் உள நாய் தேகண்டிடும் அன்பண்ணே சங்கர சிவா தூய்மையாய் உள்ளமே நினைப்பவர் உலத்திலே தெய்வமாய் ஒளி தரும் சங்கர சிவா தெய்வமும் சங்கர சங்கரகுருவென தாரணி போற்றிடும் சங்கர சிவா தேடிய வந்துனை நாடியே நின்றவர் நீ என்றன சங்கர சிவா தையினில் வணங்கிடும் சூரியன் ஒளியிலுள் காண்கிறோம் சிவா தொல்லைகள் வந்தமை துரத்திடும் போதினில் வல்லலாய் அருள் புரி சங்கர சிவா தோடுடை செவியனாய் பாலழும் பிள்ளையின் பசியினை போக்கினை சங்கர சிவா தண்ணிருள் தண்ணிலே நே பயின்ிடும் நட்டுவண்ணிதான் சங்கர சிவா நாரனும் பிரனும் தேடியை தேடுனா நாயகநாதண்ணி சங்கர சிவா நின் பத மலரினை நேரிலே நோக்கினால் நெஞ்சமே நெகிழது சங்கர சிவா நீருடை கங்கையும் திங்களும் தடையினில் நின்றிட கண்டனர் சங்கர சிவா நுண்ணுறு தன்னையே நெஞ்சினில் பதித்தவர் நன்னெறி நாடினர் சங்கர சிவா நூல் பல கற்றவர் மறை சொல்லும் சாரமே நீதான் என்றனர் சங்கர சிவா நெஞ்சம் பயின்றவர் தஞ்சம் என்றடைவதால் அஞ்சல் அருள் பூரி சங்கர சிவாம் நேர்மையும் நீதியும் நின்னடியாரிடம் நீங்கா திலங்குது சங்கர சிவா நைந்தவர் நலிந்தவர் நின்றுள் மழிவிழ நீண்டே சங்கர சிவா நொந்தவர் எவரும் முந்தனை கண்ட பின் வெந்துயர் நீங்கின சங்கர சிவா நோக்கிய நின்விழி நோக்கிய நேயர்கள் நீங்கா நிலைத்தனர் சங்கர சிவா பதிமூன்றாண்டினில் பட்டமே சூடிய பெருங்குருணியே சங்கர சிவா பார்ப்பவர் மனத்தில் பரவசமூட்டிய பிள்ளையாயிருந்தாய் சங்கர சிவா பின்பல கலைதனை பயின்றே பணிவுற பண்டிதரானாய் சங்கர சிவா பீடமடைந்த பின்னாடு நலம் பெற பாடுபட்டிருந்தனை சங்கர சிவா புன் சிரிப்புடனே பூசைகள் செய்த பின் புனித நிரளிப்பாய் சங்கர சிவா பூமியை போற்றிடும் புனிய புருடனாய் பெற திகழ்ந்தாய் சங்கர சிவா மற்ற வரிவன் யார் என்றே பலருமே பெருமையாய்போற்றினர் சங்கர சிவா பேதமாய் ஓடிய பல மதத்தோறும் பணிவுடன் அடங்கினர் சங்கர சிவா பைந்தமிழுடனே பல மொழிகளையும் பழுதிலதைன்றாய் சங்கர சிவா புண்ணுருவாக நின்றே ஒளி பெற் பார்த்தோர் மகிண்டனர் சங்கர சிவா போற்றும் பெரியவாள் என பெயர் சொல்லி அழைத்தனர் சங்கர சிவா பவ்வியமாக உன் பத மலர்பணிந்தே பாபம் மொழிந்தனர் சங்கர சிவா மடமதம் காஞ்சியை மடமட மலர்ந்திடச் செய்தாய் சங்கர சிவா மாண்புடை செல்வரை மடத்துடன் இணைத்து மேன்மைகள் சேர்த்தாய் சங்கர சிவா மிஞ்சிடும் அன்பினால் மாதர் நலம் பெற மாதவம் புரிந்தாய் சங்கர சிவா மீலா நரகமே மேவும் மாக்களை மாற்றிட விழைந்தாய் சங்கர சிவா மென்மையாம் மலரினும் மிருதுவாம் மனத்துடன் மண்ணுயிர் காத்தாய் சங்கர சிவா மேலும் பிறந்திவர் மாளாதிருக்க மலர்வாய் மொழிந்தாய் சங்கர சிவா மையல் கொண்டிவர் மோக பேய்வசம் மயங்கா மேட்டாய் சங்கர சிவா மொத்தமாயர்களை பக்தி திளை திட நித்தமும் உழைத்தாய் சங்கர சிவா மோகத்திரையினை மெதுவாய் விளக்கியே முன்னொழி காட்டினாய் சங்கர சிவா மௌன பெருநிலை பெரிதாம் என்றிட மௌனியாயிருந்தாய் சங்கர சிவா யமனன் வாயிவர் சேராதிருந்திட ஒரு வழி சொன்னாய் சங்கர சிவா யாதும் ஊரென புண்ணிய பாரதம் பாதமாய் நடந்தாய் சங்கர சிவா ரம்மியமாக நீ நன்னடை புரிந்துமே யாத்திரை தீரை புரிந்தாய் சங்கர சிவா ராப்பகலின் பாராதி போதும் பகலாய் நினைத்தாய் சங்கர சிவா லக்ஷியப் புருடனாய் நன்னெறி பரப்பிட நாட்டினில் நடந்தாய் சங்கர சிவா வரும் வாக்கெல்லாம் அருள் வாக்கெனவே மழை பொழிந்தாய் சங்கர சிவா வாவென்றழைத்தே வருபவர்கெல்லாம் வழி இது என்றாய் சங்கர சிவா விளங்கா பொருளினை விளங்கும் வகையிலே விளங்க வைத்தாய் நே சங்கர சிவா வீட்டினைச் சேர்ந்திட வழிதான் கண்டிட வீறு கொண்டழைத்தாய் சங்கர சிவா வெறுமயம் வாழ்க்கையை வீணாய் கழித்திட வேண்டாம் என்றாய் சங்கர சிவா வேத பொருள் சொல்லும் நாதன் நீயன உணர்த்திட செய்தாய் சங்கர சிவா வையகம் போற்றிடும் பரசிவன் நீயன புரிந்திட செய்தாய் சங்கர சிவா பழுத்திடும் பழம் நீ பறந்திடும் கிளிம் நாம் என இனி ஆனோம் சங்கர சிவா பத்ததியோடு நீ பின்னொரு சீடரை பாரினி கழித்தாய் சங்கர சிவா இளம் குரு கண்டு இம்மடமளித்து மகுடம் சுட்டினை சங்கர சிவா குருவென நின்று கலை பலதவின்று புது குரு வாக்கினை சங்கர சிவா புதுவெல்லம் போல் பெருக்கெடுத்தோடும் பாங்கினை கண்டாய் சங்கர சிவா பாரோ நலம் பெற பெருந்தவம் பேன பிரிந்தாய் மடத்தை சங்கர சிவா எங்கே போகிறாய் என சொல்லாமல் எங்கோ போகிறாய் சங்கர சிவா ஏங்கிடும் கன்றாய் பரிதவிக்கின்றோம் பசுபதி உன்னால் சங்கர சிவா சித்தன் போக்கு சிவன் போக்கென்றே சுற்றியே திரிகிறாய் சங்கர சிவா சத்தியம் காக்கும் தவ பெருந்தகையாய் தரணியில் வாழ்கிறாய் சங்கர சிவா எங்கிருந்தாலும் நின்னருளாசி, எங்களுக்குண்டு சங்கர சிவா தனந்தனிலும் முன்னினைவேதான் எங்களுக்கு இருக்கும் சங்கர சிவா வண்ணப்படத்தில் உன் என்றும் பார்க்கிறோம் சங்கர சிவா என்ன படத்திலும் வண்ணப்படத்தை எழுதிய வைத்தோம் சங்கர சிவா அருளிடும் கரமும் சிரித்திடும் முகமும் அழகாய் தெரியுது சங்கர சிவா அனைத்தினும் மேலாய் பதமலர் தண்ணில் அடைக்கலம் கிடைக்குது சங்கர சிவா நின் நினைவின்றி பிற நினைவெல்லாம் கசப்பாயிருக்குது சங்கர சிவா நின் புகழன்றி மற்றேதும் கூசுது நாவும் சங்கர சிவா நின் பெயரன்றி மறுபெயர் கேட்க காதும் மறுக்குது சங்கர சிவா நின் தொண்டினிக்கே கை கால் மெய்யும் காத்தே கிடக்குது சங்கர சிவா களி தண்ணில் உன்னுடன் பிறக்க எத்தவம் புரிந்தோம் சங்கர சிவா அக்களி அக்களிப்பினிலே அகமகிந்தே நாம் பூரி படைகிறோம் சங்கர சிவா காலால் இடுவதை கையால் செய்ய காத்திருக்கின்றோம் சங்கர சிவா கனிவாய் நீடம் க தலைக்கே நாம் பணிவாய் நிற்கிறோம் சங்கர சிவா குரு நின் பதமலர் கருத்தினில் வைத்தே கவி பொழிந்தேன் சங்கர சிவா கூரை பல பொறுத்து நிறை சிலை எடுத்து பறிவுடன் ஏற்றிடு சங்கர சிவா கிருஷ்ணமூர்த்தி சொல் கவிமணி மாலையை கருணையோடணிந்திடு சங்கர சிவா பிரதியாயமக்கு நிபிரவாதிருந்திடும் பெருநிலை தந்திடு சங்கர சிவா